ஸோ கைஸ், இது cooking series episode two. So இப்போ நம்ம பஜ்ஜி போட போகிறோம், ப்ளஸ் பாவக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ கடல மாவு போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கோங்க. So next salt, next chilli powder. So வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றி நம்ம வாட்டரி கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி வாட்டர் மாதிரி இருக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜியை எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்தால் முடிஞ்சு கைஸ். ஸோ ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும் கைஸ். நான் இது மாதிரி உங்களுக்கு எல்லாமே போட்டுட்டு ஃபைனலாக எவ்வளோ எடுத்துருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ மக்களே, ஒரு வழியாக எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு பஜ்ஜியை. பஜ்ஜி இப்போ போட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்ம பார்ட் டூ வீடியோவில் நம்ம பாவக்காய் ஃப்ரையை பார்ப்போம். ஸோ இதோட உங்களிடம் விடைபெறுவது கிருஷ்ணா.